ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே என்னுடைய வாழ்த்தலையும் வணக்கத்தையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள் ஐந்தாம் பாகத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் முதல் இருபத்தி ஓராம் வசனம் வரை மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன என்று பவுல் பதினேழு காரியங்களை சொல்லுகிறார். அந்த பதினேழு காரியங்கள் என்ன என்று பார்க்கலாமா?
மாம்சத்தின் கிரியைகள் விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள்.
அவைகளை நாம் நான்கு பிரிவுகளாக பிரித்தோம். ஒன்று, பாலியத்துக்குரிய பாலுறவுக்கு அடுத்த பாவங்கள். அதாவது முதலிலே வருகிற நான்கு காரியங்கள் விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம். அடுத்து ரெண்டு விக்கிர ஆராதனை, வேசித்தனம். இது ரெண்டும் விக்கிர ஆராதனை சம்பந்தமான பாவங்கள். அடுத்து வருகிறது ஒன்பது காரியங்கள் பகைகளிலே ஆரம்பித்து கொலைகளில் முடிகிறது. அடுத்தது வெறிகள், களியாட்டுகள். இந்த விதமாக நாம் நான்கு பிரிவுகளாக இவைகளை பிரித்தோம். இந்த மாம்சத்தின் கிரியைகளை நாம் ஆவியினாலே அழிக்க வேண்டும். ஆவியானவர் நமக்கு பிரதானமாக மாம்சத்தின் கிரியைகளை மேற்கொண்டு ஆவியின் கனிகளால் நிரம்பி வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே இது நம்முடைய சொந்த பலத்தால் முடியாது. ஆவியானவருடைய வல்லமை நாடினால் மட்டுமே இந்த பாவங்களை மேற்கொண்டு நாம் ஆவியின் கனிகளை உற்பத்தி செய்து தேவனுக்கு பிரியமாக நாம் வாழ முடியும். இன்றைய தினத்தில் இந்த பகைகள் அடுத்த பாவங்களை ஒன்பது காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே முதல் மூன்று காரியங்களை மட்டும் இன்றைக்கு நான் உங்கள் மத்தியிலே சிந்திக்க விரும்புகிறேன். அந்த வரிசையிலே வருகிற மூன்று பாவங்கள் என்னென்ன என்றால் பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள். பகைகள் என்றால் என்ன? மூல பாஷையிலே எக்த்ரா என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது விரோதம், பகைகள், பல ஆண்டுகள் தீர்க்கப்படாத கசப்பு, பகைகள், விரோதங்கள், இவைகளைத்தான் இந்த எக்த்ரா என்ற வார்த்தை குறிக்கிறது.
அந்த பகையானது அவ்வளவு ஆழமாய் போயிருக்கிறது. ஒருவருக்கொருவர் மன்னிக்காமல் அந்த பழைய பகையை மனதிலே வைத்து ஒருவரோடு ஒருவர் நல்ல ஒரு ஐக்கியமோ உறவோ கொள்ள முடியாமல் இருக்குமானால் அதைத்தான் வேதம் பகை என்று அழைக்கிறது. லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் ஏரோது ராஜாவும் பிலாத்துவும் அதுக்கு முன்பதாக ஒருவருக்கொருவர் பகைஞராயிருந்தார்கள். ஆனால் ஆண்டவரை விசாரிக்கிற அந்த சந்தர்ப்பத்திலே இருவரும் நண்பர்களானார்கள். பழைய பகையை மறந்து அவர்கள் ஒருவரோடு ஒருவர் நட்பு கொள்ள ஆரம்பித்தார்கள். அன்புக்குரியவர்களே, இவ்வளவு மோசமானவர்கள். ஏரோது ராஜா நல்ல ராஜா கிடையாது. பொந்தியு பிலாத்து கூட நல்ல ஒரு தேசாதிபதி கிடையாது. இரண்டு பேருமே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பகையை மறந்து இருவரும் நண்பர்களானார்கள் என்றால் நீங்களும் நானும் ஏன் ஆகக்கூடாது? நம்முடைய இருதயத்திலே நாம் எவ்வளவு காலம் இந்த பகையை மறைத்து வைத்திருப்போம்? பகை விரோதங்களை எழுப்பும், அன்போ சகல பாவங்களை மூடும் என்று நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். பகை விரோதங்களை, அதாவது சண்டைகளை எழுப்புமாம். ஆனால் அதற்கு தீர்வு என்ன? அன்போ சகல பாவங்களை மூடும். ஆகையால் நம்முடைய இருதயத்திலே பகை இருக்குமானால் அது சண்டைகளை உருவாக்கும். ஆனால் அன்பை நாம் தரித்து கொள்வோமானால், கொலோசேயர் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் நாம் அன்பை தரித்து கொள்ள வேண்டும் என்று வேதம் நமக்கு கட்டளையிடுகிறது. அப்படி பகையை மேற்கொள்ள வேண்டும் என்றால் ஆவியின் கனியாகிய முதல் கனி அன்பு. அந்த அன்பினால் நம்முடைய இருதயத்தை நிரப்பும் போது, நாம் அன்பை அணிந்து கொள்ளும் போது பகையை மேற்கொள்ள முடியும். மற்றவர்களுடைய பாவங்களை, எவ்வளவு பாவமாக இருந்தாலும் சரி, அந்த பாவங்களை மன்னித்து அவர்களோடு கூட நட்பு கொள்ள முடியும், உறவு கொள்ள முடியும். சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னே உங்கள் எரிச்சல் தணிய கடவது. இது வெறும் கணவன் மனைவி உறவுக்கு மட்டுமல்ல, விசுவாசிகள் ஒருவரோடு ஒருவர் கொண்டுள்ள ஐக்கியத்திலும் கூட இது பொருந்தும். நம்முடைய உறவுகள் எதுவாக இருந்தாலும் சரி, நாம் சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்பாகவே பகையை மறந்து ஒருவரை ஒருவர் மன்னித்து ஒருவரோடு ஒருவர் ஒப்புரவாக வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் என்ன ஆகும்? பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி நாம் பகையை விட்டுவிடாவிட்டால், மற்றவருடைய பாவத்தை மன்னித்து ஒருவரோடு ஒப்புரவாக விட்டால், பிசாசானவன் இடையிலே வந்து அந்த விரிசலை பெரிதாக்கி திருமண உறவை முறிக்கிறான், சபையின் ஐக்கியத்தை முறிக்கிறான், உறவுகளுடைய ஐக்கியத்தை முறிக்கிறான், விசுவாசிகள் நற்சாட்சியை இழந்து போகிறார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய இருதயத்திலே இன்னும் பழைய பகை வைத்திருப்போமானால் நாம் ஆண்டவரிடத்திலே மனம் திரும்பி நம்முடைய பகையை அறிக்கை செய்து ஆவியானவருடைய உதவியினாலே, ஆவியானவருடைய பலத்தினாலே நாம் பகையை மேற்கொள்ள முடியும். லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே கூட உன் சகோதரனை உன் உள்ளத்தில் பகையாயாக என்று நாம் வாசிக்கிறோம். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் ஒளியிலே இருக்கிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைக்கிறவன் இதுவரைக்கும் இருளிலே இருக்கிறான். தேவன் ஒளியாய் இருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. அவர் ஒளியில் இருப்பது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். ஆனால் ஒளியிலே நடக்கிறேன் என்று சொல்லியும் நான் என் சகோதரனை பகைப்பேனானால் நான் இன்னும் இருளிலே இருக்கிறேன் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலை பாதகனாயிருக்கிறான் என்று ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். அதே ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? நாம் இருதயத்திலே பகையை மறைத்து வைக்கக்கூடாது. இந்த வரிசையிலே அடுத்து வருவது விரோதங்கள். இதற்கு மூல பாஷையிலே ஏரிஸ் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. முதலிலே இருதயத்தில் இருக்கக்கூடிய பகை குறித்து நாம் வாசித்தோம், சிந்தித்தோம். அடுத்தது, இந்த இருதயத்திலே பகை இருக்குமானால் சண்டை வரும். இந்த வெளியிலே போடக்கூடிய சண்டையைத்தான் இந்த விரோதங்கள் என்ற வார்த்தை குறிக்கிறது. நான் ஏற்கனவே உங்களுக்கு நீதிமொழிகள் பத்து பனிரெண்டை மேற்கோள் காண்பித்தேன். பகை விரோதங்களை எழுப்பும், பகை சண்டைகளை எழுப்பும். இருதயத்திலே பகை இருக்கிறதுனால்தான் சண்டைகள் வருகின்றன. இருவர் சண்டை போடுகிறார்கள் என்றால் இருவருடைய இருதயத்திலும் ஒருவருக்கொருவர் விரோதமான பகை இருக்கிறது என்று அர்த்தம். ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில் கர்த்தருடைய ஊழியக்காரன் சண்டை பண்ணுகிறவனாயிராமல் எல்லாரிடத்திலும் சாந்தமுள்ளவனும் போதக சமர்த்தனும் தீமையை சகிக்கிறவனுமாயிருக்க வேண்டும். கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற நாம் அனைவருமே கர்த்தருடைய ஊழியக்காரர்களே. சண்டை பண்ணுகிறவனாய் இருக்கக்கூடாது. சகோதரனே, உங்களுக்கு தெரியாது மற்றவர்கள் எனக்கு எவ்வளவு தீமை செய்திருக்கிறார்கள் தெரியுமா? இதே வசனம் சொல்லுகிறது, தீமையை சகிக்கிறவனாயிருக்க வேண்டும். பவுல் ரெண்டு தீமோத்தேயுல மட்டும் எத்தனை முறை தீமோத்தேயுவிடத்தில் சொல்லியிருக்கிறார், தீமையை சகிக்கிறவனாயிருக்க வேண்டும். நமக்கு விரோதமாய் தீமை செய்கிற மக்களுக்கு நாம் பதில் தீமை செய்யக்கூடாது. தீமைக்கு தீமையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் சரிகட்டாமல் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள் என்று பேதுரு தன்னுடைய நிருபத்தில் எழுதுகிறார். நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில், சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போல இருக்கும், ஆதலால் விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு. சண்டையின் ஆரம்பம் எப்படி இருக்கிறதாம்? ஒரு அணையை திறந்து விடுகிறதை போல இருக்குமாம். அணையை மதகை போட்டு அந்த தண்ணீரை அடக்கி வைத்திருக்கிறார்கள். திடீரென்று அந்த மதகுகளை திறந்தால் சீறி பாய்ந்து வரும். அது அதிக அழுத்தத்தோடு அதிக விசையோடு தண்ணீர் பாய்ந்து செல்லும். சண்டையின் ஆரம்பம் அப்படித்தான் இருக்குமாம். அதனாலே சண்டையின் ஆரம்பத்திலேயே விவாதத்தை விட்டுவிட வேண்டும். ஒரு முறை சண்டை ஆரம்பித்து விட்டால் அந்த சண்டையை அமர்த்துவது அவ்வளவு எளிதான ஒரு காரியம் அல்ல. இருவருமே உணர்ச்சியின் உச்சகட்டத்திற்கு செல்கிறார்கள். கோபம் அதிகரிக்கிறது, இரத்த அழுத்தம் அதிகமாகிறது. தாங்கள் என்ன பேசுகிறோம், எப்படி நடந்து கொள்ளுகிறோம் என்பதே அறியாத நிலைமையிலே வார்த்தைகளை கொட்டி விடுகிறோம். சண்டை போடும்போது நம்முடைய வாயிலிருந்து எவ்வளவு தகாத வார்த்தைகள் வருகின்றன. சவுல் ராஜா கர்த்தரால் இஸ்ரவேலுக்கு முதல் ராஜாவாக தெரிந்து கொள்ளப்பட்டவன். அவன் தாவீதின் மேலே விரோதம் கொண்டான், பகை கொண்டான், அவனை வெறுத்தான். அதனாலே தன்னுடைய குமாரனாகிய யோனத்தான் தாவீதின் மேல் நட்பு கொண்டதை கண்டபோது அவனுடைய வாயிலிருந்து எப்படிப்பட்ட வார்த்தை வருகிறது? ஒன்று சாமுவேல் இருபதாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். அப்பொழுது சவுல் யோனத்தான் மேல் கோபம் மூண்டவனாகி அவனை பார்த்து, இரண்டகமும் மாறுபாடுமுள்ளவளின் மகனே, நீ உனக்கு வெட்கமாகவும் உன் தாயின் மானத்திற்கு வெட்கமாகவும் ஈசாயின் மகனை தோழனாக தெரிந்து கொண்டிருக்கிறதை நான் அறியேனோ? இருதயத்திலே தாவீதை குறித்தான பகை, அதனாலே தன்னுடைய மகனிடத்திலே சண்டை போடுகிறான். என்ன வார்த்தைகள் வருகிறது? இரண்டகமும் மாறுபாடு உள்ளவளின் மகனே. எவ்வளவு அசிங்கமான வார்த்தை தெரியுமா? காரணம் என்ன? சவுல் தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்தான். பிரியமானவர்களே, நாம் ஒருவரை குறித்து தகாத விதமாய் பேசுகிறோம் என்றால், சண்டை போடுகிறோம் என்றால், நம்முடைய இருதயத்தில் பகை இருக்கிறது என்றால், பகை விரோதங்களை சண்டைகளை தான் எழுப்பும். கர்த்தருடைய ஊழியக்காரன் சண்டை பண்ணுகிறவனாக இருக்கக்கூடாது. அடுத்து நீதிமொழிகள் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். கரிகள் அழலுக்கும் விறகு நெருப்புக்கும் ஏதுவானது போல வாது பிரியன் சண்டைகளை மூட்டுகிறதற்கு ஏதுவானவன். எப்படி கரிகள் போட்டால் அக்கினி தழல் கொழுந்து விட்டு எரியுமோ, அதே போல எரிகிற நெருப்பிலே விறகை வைத்தால் எப்படி அது கொழுந்து விட்டு எரியுமோ, அதே போல வாது பிரியன், சண்டை பிரியன் சண்டையை மூட்டி விடுகிறான், அதை கொழுந்து விட்டு எரியும்படியாக செய்கிறான். பிரியமானவர்களே, நாம் சமாதான பிரியர்களாக இருக்க வேண்டும். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். நம்முடைய தேவன் கலகத்துக்கு தேவனாய் இராமல் அவர் சமாதானத்தின் தேவனாக இருக்கிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சமாதான பிரபு என்று அழைக்கப்படுகிறார். ஆண்டவர் யாரிடத்திலும் சண்டை போட்டதாக நாம் வாசிக்கிறதில்லை. அவர் தன்னை பகைத்த மக்களையே நேசித்தார். தன்னை காட்டி கொடுத்த யூதாஸ் காரியத்தை சிநேகிதனே என்று அழைத்தார். தன்னை தூஷித்த மக்கள், தன்னை நிந்தித்த மக்கள், தன்னை துன்புறுத்தின மக்கள், தன்னை கேலி செய்த மக்கள் எல்லாருக்காக பிதாவானவர் மன்னிக்கத்தக்கதாக ஜெபித்தார். நாமும் கூட சண்டை போடாமல் நம்முடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய பகையை நாம் அகற்றி அன்பை அணிந்து கொள்வோமா? இந்த வரிசையிலே மூன்றாவது வருவது வைராக்கியங்கள். ஜெலோஸ் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஜெலஸ் என்றால் வைராக்கியம் உள்ளவர்கள் என்ற அர்த்தம். வைராக்கியம் நல்ல விஷயங்களுக்காக பாராட்டுவது நல்லது. ஆனால் இங்கே மாம்சத்தின் கிரியாய் வருவது என்ன விதமான வைராக்கியம் என்றால் மாம்சத்துக்கேற்ற வைராக்கியம். அதாவது என்னிடத்தில் சில காரியங்கள் இல்லை, ஆனால் வேறு சிலரிடத்தில் அந்த காரியம் இருக்குமானால் அவர்களை நான் பார்க்கும்போது எனக்குள்ளாக தீமைக்கு ஏதுவான ஒரு வைராக்கியம் புறப்படுகிறது. அதை பொறாமை என்று கூட சொல்லலாம். பிரியமானவர்களே, அன்றைக்கு யோசேப்பு அவனுடைய தகப்பனாகிய யாக்கோபுக்கு பிரியமான குமாரனாக இருந்தான். அதனாலே அவனுடைய சகோதரர்கள் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். அப்பா தங்கள் மேல் அன்பு கூறாமல் யோசேப்பின் மேல் மட்டும் அன்பு கூறுகிறாரே என்று அவர்கள் யோசேப்பின் மேல் பொறாமை கொண்டார்கள். அவனை கொல்ல முற்பட்டார்கள், அவனை குழியிலே போட்டார்கள், அவனை அடிமையாக விற்றார்கள். ஆனால் பல ஆண்டுகள் உருண்டோடியது. கர்த்தர் யோசேப்பை பார்வோனுக்கு அடுத்த இடத்திலே எகிப்திலே பெரிய அதிகாரியாக உயர்த்தினார். அப்பொழுது அவனுடைய சகோதரர்கள் அவனிடத்திலே உணவை பெறும்படியாக போகிறார்கள். யாருக்கும் அவன் யோசேப்பு என்று அடையாளம் தெரியவில்லை. ஆனால் யோசேப்புக்கு தெரிந்துவிட்டது, தன்னிடத்தில் வந்திருக்கிறவர்களெல்லாம் தன்னுடைய சகோதரர்கள். ஆனாலும் தன்னுடைய பகையை அவர்கள் மேல் காண்பிக்காமல் அவர்களை மன்னித்து, அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து, அவர்களை ஆதரித்து, அவர்களை பராமரித்து வந்தான். பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டிலே ஒரு மனிதன் இப்படி இருக்க முடியுமானால் தேவனுடைய ஆவியை பெற்று இவ்வளவு புதிய ஏற்பாட்டினுடைய இவ்வளவு சத்தியங்களை அறிந்திருக்கிற நாம், எவ்வளவு வேத வசனங்களை போதிக்கிற நாம், வேத வசனங்களை கேட்கிற நாம், இன்னும் மற்றவர்கள் மேல் ஏன் தீமைக்கு ஏதுவான வைராக்கியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும்? நாம் ஏன் மற்றவர்கள் மேல் பொறாமை உள்ளவர்களாக இருக்க வேண்டும்? இவைகளெல்லாம் மாம்சத்தின் கிரியைகள். ஆகவே ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள் என்ற தலைப்பிலே இன்றைக்கு இந்த மூன்று பாவங்களையும் நம்முடைய வாழ்க்கையில எந்தெந்த பகுதியில் இருக்கிறது என்பதை அறிக்கை செய்து நம்மை தாழ்த்தி ஆண்டவர் சமூகத்திலே இந்த பாவங்களை அறிக்கை செய்து ஒருவரோடு ஒருவர் ஒப்புரவாகி ஆவியானவரினாலே மாம்சத்தை மேற்கொண்டு ஆவியின் கனியினால் நிரப்பப்படும் போது ஆண்டவருக்கு அது பிரியமான வாழ்க்கையாக இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ ஆண்டவர் எனக்கும் நாம் அனைவருக்கும் கிருபை தருவாராக. ஆமேன்.